அதனால் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்வது, தவறுகளை ஏற்றுக்கொண்டு, அவங்க தப்பாகவே இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன நம்ம தூக்குலையா போட போகிறான், சரி ஏன் தப்பு தான் விடு, அதையும் நம்ம என்ன ஆமாம் நான் தான் செஞ்சேன் தப்பு விடு அப்படின்னு சொல்லாமல் தெரியாமல் பட்டேன்னு சொல்கிறது, அதுலேயும் நம்ம ஒரு ஈகோவாக இது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல, ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வேகமாக ஓடி போயிடும்.
அது சரி.
அதுக்குள்ளே ஒரு ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கை.
ஒரு சின்ன சின்ன இது.
அப்போ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட மிஸ் பண்ணாமல் வாழணும். பெரிய விஷயங்களை மிஸ் பண்ணிடலாம், தப்பு இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி மூஞ்சியை பார்க்குறோம், சரிங்களா? டெய்லி டெய்லி மூஞ்சியை பார்க்குறோம், டெய்லி டெய்லி சமைச்சு போடுறோம், டெய்லி டெய்லி பேசுகிறோம். வாழ்க்கை இப்படியே தான் போக போகுது. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இதே பொண்டாட்டி இதே புருஷன் தாங்கிறப்ப டெய்லி பேசி பேசி சண்டை வந்து சண்டை வந்து சலிச்சு போயிடுறது மாதிரி இல்லாமல், நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் மேனேஜரை பார்த்து சிரிக்கிறீங்களா கம்பெனியில், அதை நான் யாருன்னே தெரியாது, இல்லைங்களா?
கரெக்டு கரெக்டு.
அவன் எந்த எந்த ஊரில் பிறந்தான், எவனுக்கு பிறந்தான், அவன் கேரக்டர் என்ன, அவன் யார், அவன் என்ன படிச்சிருக்கான், எதுவுமே தெரியாது.
யாரு என்ன ஏது
மேனேஜர்ன்ற ஒருதுனால அவனை பார்த்து வணக்க வைக்கிறது, சிரிக்கிறது.
வேற வழி இல்லாம.
உன் பொண்டாட்டிக்கு வணக்க வைக்கிறது சிரிச்சா என்ன, இல்லைன்னா உன் புருஷனை வணக்க வைக்கிறது சிரிச்சா என்ன? காலைல எழுந்துச்சு குட் மார்னிங் சொல்கிறது தப்பு இல்லை, அதுக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, ப்ராக்டிக்கலாக இருக்கலாம்.